அங்கே ஒரு எடுத்துட்டு போவோம். ஒரு பேக்ரவுண்டை போடுவோம். இப்போ என்னென்னா ஒரு கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது பிரமாண்டமான கோயில் என்று சொல்லினோம். அப்படி என்றால் லண்டனில் அமெரிக்காவில் இருக்கிற ஹிந்து கோயில். ஆனால் லண்டனில் உள்ள கோயில் பார்த்து நான் அமெரிக்கா பார்க்கல. இன்றைக்கு நான் இங்கே உள்ள கோயில் பார்க்க போகிறேன். எங்கே கனடாவில் உள்ள டொரண்டோவில் உள்ள கோயில் பார்க்க போகிறேன். எல்லாம் இந்த ஒரே சுற்றி தான். இன்றைக்கு 6 மணிக்கு வலிக்கிட்டோம், சுற்றி தான் சுற்றி ஓடுறோம் பாரு. ஆமாடா, காரம் ரவுண்ட் பண்ணி அடிக்கிறார். இப்போ நாங்கள் கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம். உள்ளுக்கு வரோம், வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த நுழைவாயில் என்ட்ரன்ஸ் அதுக்கெல்லாம் போக போகிறோம். இதில் வந்து சொல்ல வேண்டிய ஒன்றால் அந்த ஃபஸ்ட் டைம் வாராக்களை எல்லாம் நிப்பாட்டி எல்லாம் செக் பண்ணுவாங்களாம். என்ன என்ன ஃபஸ்ட் அந்த சில ரூல்ஸு தெரியாது, என்னென்ன இங்கே கடைப்பிடிக்கணும்னு. ஆனால் இப்போ என்னோட வந்தவர் வந்து 2-3 தான் வந்திருக்கு. அந்தபடியாக அவர் கேட்டார், நீங்கள் எப்போ வந்தாங்க? நான் அடிக்கடி வராண்டா. உடனே அதை இந்த தடையை எடுத்துடுவாங்க. இல்லைண்டா விசாரிச்சா விடுவோம். இப்போ நாங்கள் கோயிலுக்கு உள்ளே போகிறோம். அங்கே போய் பார்ப்போம். இது வந்து மிக பிரமாண்டமான கோயில். உண்மையிலேயே அமெரிக்கா டொரண்டோ மக்கள் கொடுத்து வச்ச ஹிந்து மக்கள் இப்படியான கோயிலை பார்க்குறது. லண்டன்லேயும் இப்படி கோயில் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம்.
கோயில் பார்த்தேன் நான். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடது பக்கத்தால் போவோம். உள்ளுக்கெல்லாம் இந்து கடவுள் இருக்கணும், கிருஷ்ண பகவான் அப்படி எல்லா கடவுளும் இருக்கணும். எல்லாம் முழுக்க இந்த எங்கட இடங்களில் வந்து கருங்கல் வெண்கலம் அப்படி தான் சிலை வச்சிருப்போம். இங்கே வந்து முழுவதும் மாபிள் இப்படி பளிங்கு தானே, அதெல்லாம் செய்து செதுக்கி இருக்கணும். அது எப்படி அந்த உள்ளுக்கு இருக்கிற தூண்கள் அதில் இருக்கிற சிற்பங்கள், அந்த அது எல்லாம் சிலைகள் உண்மையிலே அதை நான் தொட்டு பார்த்தேன். அது எப்படி அதை ஃபினிஷ் பண்ணிருக்கோம்னு கற்பனையாக இருக்குது. கற்பனையோ என்னோட அவ்வளவு தூரத்தில் அதை செய்திருக்கணும். உண்மையிலே திறமை திறமை. இது பாரு, இந்த கோயில் வந்து இவ்வளோ ஆண்டு ஆயிரம் கால ஆண்டுகளுக்கு போக போகுது. நம்ம ராஜராஜ காலம் கொட்டி வச்ச அந்த கட்டி வச்ச தஞ்சை பெருங்கோயில் அப்படி இந்த பெரிய கோயில்கள் கட்டின எல்லாம் இன்றைக்கு பாருங்கள் இவ்வளோ வருடங்களாக அது நிலைச்சு நிற்கிது. இப்போ இதே மாதிரி இந்த கோயிலும் பாருங்கள், அடுத்தடுத்த ஜெனரேஷன் ஆக்களுக்கு பிரயோஜனப்படும். பார்ப்பேன். இந்த பாருங்கள், இந்த முன் கோபுரத்தை பாருங்கள் எப்படி செதுக்கி, உண்மையிலே கண்கொள்ளா காட்சி தான். உள்ளுக்கு போய் பாருங்கள், உள்ளுக்கு வீடியோ எடுக்க விட மாட்டேன். உள்ளுக்கு தூண்கள் எல்லாம் எப்படி இந்த உடையாமல் நுணுக்கமாக ஜன்னல் எல்லாம் செய்திருக்கணும். இந்த ஜன்னலை காட்டுறேன் பாருங்க, இந்த ஜன்னலை பாருங்க. இதை உள்ள வாரத்தை நிற்கிறார். அப்போ இது தனியாக இல்லை. இங்கே பாருங்க, தொட்டு பார்க்குறேன். அப்பா சொல்லி வேலை இல்லை. இந்த ஜன்னலை பாருங்க, இது வந்து இந்த ஒரு கல்லில் அப்படியே சின்ன சின்ன சின்னதாக உடைச்சு செதுக்கி இருக்கணும். என்ன உடையாமல் ஒரு இடத்துல ஒரு ஒட்டவும் இல்லை, உடைஞ்சா ஒட்டவும் இல்லை. அது என்ன இந்த பாருங்க, அப்பா கண்கொள்ளா காட்சி தான். பாருங்க, நீங்கள் கண்டிப்பாக கோயிலை பாருங்கள். இந்த கோயிலை லண்டன், அமெரிக்கா, கனடா வேறு இடங்களில் கட்டி இந்தியாவில் இருக்கோ தெரியலை, ஞாபகத்தில் இந்த இதுவும் பாருங்கள்.
மரத்தில் இது பாருங்க, மரத்தில் இது
இந்த மரத்தில் எவ்வளோ நுட்பமாக செதுக்கி வச்சுக்கணும் பாருங்கள். மாவுளில் வந்து இந்த பக்கம் அதே தான் முன்பக்க வாசலை பாருங்கள், மரத்தில் செதுக்கி இருக்கணும். நம்ம உள்ள தேர் அந்த கலரும் பாருங்கள், மச்சாக பாருங்கள். மாவுள் கலருக்கு இதுக்கு போடைக்கு ஒரு மச்சா இருக்குது, நல்லா இருக்குது. நன்றி. பாருங்க வீடியோவை. சேனலை முதல் முதல் பார்க்குற நீங்கள்ண்டா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Colombo Vicky, please subscribe my channel Colombo Vicky. நன்றி, thank you very much.